இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா டிஎன் பாளையத்துக்கு பக்கத்தில் வாணிப்புத்தூர் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுத்துருக்குறோம். அது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்குறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா Erode மாவட்டம் Gobichettipalaiyam த்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா டிஎன் பாளையம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. டிஎன் பாளையத்துக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா வாணிப்புத்தூர் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மலை சார்ந்த பகுதி, ஃபாரஸ்ட் ஏரியான்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஃபாரஸ்ட் ஏரியா பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தோட்டம் அமைஞ்சிருக்கு. ஆல்ரெடி இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க ஒரு மூணு போராட்டம் அமைச்சிருக்காங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி வந்திருக்கு. ஆனால் போதுமான அளவுக்கு தண்ணி வரல. இல்லை ஒரு ஒரு இஞ்சி ஒன்றரை இஞ்சி அந்த மாதிரி தான் தண்ணி வந்திருக்கு. பெருசாக அவங்களுக்கு வந்து விவசாயத்துக்கு தேவையான தண்ணி அதில் கிடைக்கல. அதனால தான் நம்மள மாதிரியே வந்து நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. அப்படி வந்து நம்ம அவங்க தோட்டத்தில் எல்லாத்தையும் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்த நம்ம இந்த இடத்துல செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இப்போ இந்த இடத்த நம்ம செலக்ட் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த இடத்த வந்து நமக்கு ஒரு நாலு லேயர், அது நாலு கொடி, நாலு ஜலம், நாலு நீரூற்று மட்டம் சந்திக்கிற இடத்த வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த சென்டர் பண்ணி கொடுக்குறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி உள்ள மட்டம், ஒரு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா சிறு மட்டம் இல்லை ஈக்கி மட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி தான் ஒரு மட்டம் இருக்கும். மீதி நான் மூணு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி மட்டம். அதனால் இந்த இடத்த நீங்கள் ட்ரில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக போதுமான தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். எவ்வளோ ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ தண்ணி வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படி நம்ம அடிக்கணக்கு செக் பண்ணல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி அறுபது இரநூத்தி எழுபது அந்த ரேஞ்சில் தான் உங்களுக்கு ஃபஸ்ட் லேயர் கட் ஆகும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எண்பது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் கட் ஆகும்.
ஒரு.
தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஐநூற்றி அறுபது ஐநூற்றி எழுபது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் லேயர் கட் ஆகும். ஃபோர்த் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றம்பது எழுநூற்றி அறுபது அதிகபட்சமாக இந்த இடத்த ஒரு எட்நூறு அடி வரைக்கும் ட்ரில் பண்ண சொல்லியிருக்கிறோம். அதுக்கும் மேலே அப்படின்னா ஒரு எட்நூற்றி ஐம்பது வரைக்கும் ட்ரை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது பாறைகளோட அமைப்பு அடுக்கு, ஏன்னா மலை சார்ந்த இடம் அப்படிங்கிறதுனால அடுத்தடுத்து கல் மாறி வந்துருச்சு அப்படின்னா நம்ம சொல்கிறத அடிக்கணக்கு முன்கூட்டியே வந்துடும். கொஞ்சம் கல் மாறாமல் ஒரு ஒரே இடமா கல் மாறாமல் ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஓடும். அந்த மாதிரி ஓடுச்சுன்னா கொஞ்சம் டெப்த் ஓடுற மாதிரி இருக்கும் அப்படி மாதிரி சொல்லியிருக்கணும், சரிங்களா? ட்ரில் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எப்படி ஒரு ஒரு மாதம் ஆகும். அப்புறம் நான் ட்ரில் பண்ணும்போது உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு, சரிங்களா? அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணதுக்கப்புறம் அடுத்து மேக் பண்ணி உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு போர் அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காட்டுறேன். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் அடி வரைக்கும் கூட ஒரு சில போரில் அமைச்சிரு பார்த்துருக்காங்க. அதாவது இப்போ இந்த போரில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் அடி வரைக்கும் ட்ரில் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் போதுமான தண்ணி கிடைக்கல, ஒரு ஒன்றரை இன்ச்சு அந்த ரேஞ்ச் தான் வந்திருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா வெய்ய காலத்தில் சப்போர்ட் ரொம்பவே சப்போர்ட் பண்ணாமல் போயிடுச்சு. அதனால தான் வேறு நல்லா பாயிண்ட் அமைச்சிடலான்ட்டு நம்மளை கூப்பிட்டு நம்ம ஒரு பாயிண்ட்டை வெளியே செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம், சரிங்களா? இது போல் உங்களுக்கு வந்து நீரோட்டம் சம்மந்தமாக மேலே வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அதாவது உங்களோட வீட்டு மனையிலையோ இல்லை விவசாய தோட்டத்துலையோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லை கிணறு வெட்டுவதற்கு சைடு போர் அமைக்கிறதுக்கு நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது அனுபவம் கிடச்சுன்னா அதை கண்டிப்பாக அதை நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.